வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னையில் இருந்து கோவை விமான நிலையம் வந்த அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, தமிழக அரசு உள்ளாட்சித்துறையில் பல்வேறு ஊழல்கள் செய்திருப்பதாகவும், மேலும் உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள் KN Nehru மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது என்றும், மேலும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மீது ஊழல் புகார்கள் வந்துள்ளதாகவும், எனவே திமுக அரசின் இந்த ஊழல் புகார்களை மறைக்கும் விதமாக பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் தமிழர் குறித்து பேசியதாக பொய்யான தகவல்களை முதல்வர் கூறி வருகிறார் என அண்ணாமலை தெரிவித்தார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்தில் இன்று முன்னாள் அமைச்சர் வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் சந்தித்து தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டனர். சேலம் எடப்பாடியில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் திருமணங்கள் நடைபெற இருப்பதால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருமணங்களுக்கு செல்வதற்காக கட்சி தொண்டர்களுடன் எடப்பாடியில் நடக்கவிருக்கும் திருமண வரவேற்பு விழாவிற்கு செல்வதாக கூறி சென்றார். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கலந்தாலோசனை கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கலந்தாலோசனை கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மயிலாடுதுறையில் கடந்த 2022ஆம் ஆண்டு வன்னியர் சங்க பிரமுகர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 9 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை கொத்தத்தருவை சேர்ந்த ரவி மகன் கண்ணன் வன்னியர் சங்க முன்னாள் நகர செயலாளர். இவருக்கும் கலைஞர் காலனியை சேர்ந்த மின்வாரிய தொழிலாளர் கதிரவன் என்பவருக்கும் ஏற்பட்ட தகராறில் கண்ணன் கதிரவனை தாக்கியுள்ளார். இது குறித்த புகாரின்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து கண்ணனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிறையில் இருந்து வெளிவந்த கண்ணன் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக கலைஞர் காலனியை சேர்ந்த மின்வாரிய தொழிலாளர்கள் கதிரவன், தேவா என்கிற மகாதேவன், சேது உள்ளிட்ட 22 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அனைவரும் ஜாமீனில் வெளிவந்த நிலையில் கண்ணன் கொலைக்கு பழிக்குப்படியாக கலைஞர் காலனியை சேர்ந்த இளைஞர் அஜித்குமார் என்பவர் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் 21 பேர் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் மாவட்ட அமர்வு நீதிபதி சத்தியமூர்த்தி முன்பு ஆஜராகிய நிலையில் அதில் 9 பேர் குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டு 12 பேர் விடுவிக்கப்பட்டனர்.
ஹெட்டில் குற்றவாளிகள் அறிவிக்கப்பட்ட கதிரவன், தேவா என்கிற மகாதேவன், சேது, திவாகர், சந்தோஷ், கார்த்திக், சுபாஷ், சந்திரபோஸ், ஹரீஷ், பிருத்திவிராஜ் ஆகிய 9 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தலா 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கோவையில் ஜப்பான் நாட்டின் ஹமாட்சு நகரில் தொழில் துவக்க கோவை தொழில்துறையினர்களுக்கு ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக கோவை வந்த ஹமாமட்சு நகரின் துணை மேயர் தகவல் தெரிவித்துள்ளார். கோவையை சேர்ந்த 13 உறுப்பினர்களை கொண்ட உயர்மட்ட குழு சமீபத்தில் ஜப்பானின் ஹமாமாட்சுவுக்கு சென்றது. அங்கு அவர்கள் முன்னணி தொழில்துறையினர்களை சந்தித்து வணிக மேம்பாட்டு தொடர்பான வழிகளை ஆராய ஹமாமாட்சு நகர மேயரை சந்தித்தனர். இந்நிலையில் ஜப்பான் நாட்டின் துணை மேயர் நைட்டோ ஜின்ரோ தலைமையில் ஜப்பான் நாட்டில் இருந்து வந்த குழுவினர் கோவையில் தொழில்துறையினர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். கோவை சரவணம்பட்டி KGISL கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தலைவர் அசோக் பக்தவாச்சலம், கார்ப்பரேட் இணைப்புகளின் தேசிய இயக்குநர் வேதா பெஸ்டின் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கோவை மாணவி உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஆப் இணையதளம் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான இணையதளம் என மாணவி தெரிவித்தார். கோவை மானக்காரன் பாளையத்தை சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா. சிவராம் தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கல்வி தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைப்பு புதிய முயற்சியாக வைப்ரன்ஸ் ஆப் www.vibranceapp.org என்ற இணையதளம் மற்றும் மொபைல் ஆப் உருவாக்கியுள்ளார். இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவுகிறது. தான் உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஆப் குறித்து ரிதன்யா பேசும்போது, செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை சிந்தித்து படையாற்றலாக மாற்றும் வழிகாட்டி தேவைப்படுகிறது. அதற்காகவே வைப்ரன்ஸ் ஆப் உருவாக்கப்பட்டது எனவும் தெரிவித்தார். காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயலாளரும் வழக்கறிஞருமான MGM Ramesh செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயலாளரும் வழக்கறிஞருமான MGM Ramesh செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய அவர், கடந்த 2022 ஜூன் மாதம் காரப்பேட்டை நாடார் மகமையில் நடைபெற்ற தேர்தலில் காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நீதிமன்ற உத்தரவுப்படி செயலாளராக பொறுப்பில் உள்ளேன். கடந்த காலங்களில் பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு சீர்கேடுகளை களையும் வண்ணமாக பள்ளியில் பொறுப்பேற்றவுடன் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அளவு மிகவும் குறைந்து இருக்கத்தான் காரணமாகவும், குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் சுமார் 70% தேர்ச்சி மட்டுமே இருந்துள்ளது. இதனை சீர் செய்வதற்காக ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு மேம்படுத்தப்பட்ட திறன் பயிற்சி வகுப்புகள் மற்றும் பல்வேறு சிறப்பு வகுப்புகள் ஆகியவை நடைபெற்றது என கூறினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் பாவடி மைதானத்தில் 60 அடி உயர்மட்ட மின்விளக்கு கோபுரத்தில் சிக்கி பல மணி நேரம் உயிருக்கு போராடிய புறாவை இளைஞர்கள் மனிதநேயத்தோடு காப்பாற்றினர். ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பாவடி மைதானம் என்று அழைக்கப்படும் விளையாட்டு மைதானத்தில் 60 அடி உயர மின்விளக்கு கோபுரம் உள்ள நிலையில் அவ்வழியாக பறந்து வந்த புறா மின்கோபுரத்தின் அமர்ந்த போது பறவையின் கால் அதிலிருந்து கயிற்றில் சிக்கிய நிலையில் பல மணி நேரம் அந்தரத்தில் தொங்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதை அறிந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மின் விளக்கினை மெல்ல மெல்ல கீழே இறக்கி புறாவிற்கு குடிநீர் வழங்கி மீண்டும் புறாவை சுதந்திரமாக பறக்கவிட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள மீ என் நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி விடுதி அரங்கில் விமர்சையாக நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள எம் என் நட்சத்திர விடுதியின் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி விடுதியரங்கில் விமர்சையாக நடைபெற்றது. அதன் நிறுவன சமையற்கலை நிபுணர் ராஜா தலைமையில் நடைபெற்ற 1000 கிலோ எடையிலான கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சியில் விடுதி ஊழியர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று இருந்தனர். அதில் பிரபல நிறுவனருமான மார்டின் குழும நிறுவனங்களின் இயக்குநர் லீமா ரோஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் சிவப்பு நிற உடையில் தலையில் சிவப்பு நிற கிறிஸ்துமஸ் தொப்பி அணிந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் அங்கிருந்த ராட்சத டேற்றில் கிறிஸ்துமஸ் மரம், நட்சத்திரம் மற்றும் இயேசு கிறிஸ்து போன்ற பரப்பி வைக்கப்பட்டிருந்த உலர்பழங்களில் பிராந்தி, விஸ்கி, ரம், ஒயின் போன்ற மதுபானங்களை ஊற்றி கலவையை உருவாக்கினர். முந்திரி, பாதாம், பிஸ்தா, கிறிஸ்துமஸ் செரி, பேரிச்சை, அத்திப்பழம், ப்ளூபெரி உட்பட 10க்கும் மேற்பட்ட உலர்பழங்கள் சுமார் 300 கிலோ எடையில் அங்கு வைக்கப்பட்டிருந்த சூழலில் அதில் சுமார் 100 லிட்டருக்கு மேல் மதுபானங்கள் மற்றும் தேன் ஆகியவற்றை ஊற்றிய பெண்கள் தங்கள் கைகளால் அதனை கலந்தபடியே கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகர அம்மா முன்னேற்ற பொறுப்பாளரும் மலர்வனை மர்ம கும்பல் தாக்கியதை பலத்த காயமடைந்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் அண்ணா நகர் பகுதியில் பல்லடம் நகர அம்மா முன்னேற்ற பொறுப்பாளர் மலர்வன் திருச்சி கோவை தேசிய இளைஞர்கள் சென்று கொண்டிருந்த போது காரில் வந்த மர்ம கும்பல் மலர்வனை தாக்கியதால் பலத்த காயமடைந்தார். இந்த சம்பவம் குறித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலைய போலீசார் பகுதி பொதுமக்களுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற பல்லடம் காவல் நிலைய போலீசார் மலர்வனை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். இளைஞர்களை கைது செய்த பல்லடம் காவல் நிலையம் போலீசார் அப்பகுதியில் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் எண்ணெய் காரத்தெருவில் முருகன் பட்டு கூட்டுறவு கைத்தறி நெசவாளர் சங்கத்தினை கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் எண்ணெய் காரத்தெருவில் முருகன் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தினை 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட விற்பனை நிலையத்தை கைத்தறி நூல் துணிநூல் துறை அமைச்சர் மாண்புமிகு ஆர் காந்தி அவர்கள் குத்துவிளக்கேற்றியும் ரிப்பன் கத்தரித்தும் பட்டு சேலை விற்பனை நிலையத்தை பார்வையிட்டு முதல் சுப முகூர்த்த பட்டுச்சேலை விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் கைத்தறி அரசு செயலாளர் அமுதவள்ளி, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிறு வேடல் செல்வம், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, Murugan பட்டு கூட்டுறவு சங்க தலைவர் AS Muthuselvam, தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, Kanchipuram மாநகர செயலாளர் CKV Tamilselvan மற்றும் கழக உறுப்பினர்கள், மக்கள் செய்தி தொடர்பு துறை அலுவலர்கள் ராமச்சந்திர பிரபு உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நெல் பயிர்களின் புகையான் நோய் தாக்குதல் நெல் பயிர்கள் நாசமானதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் ஆண்டு முழுவதும் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கம்பம்பள்ளி, வெண்ணம்பள்ளி, பூசாரிப்பட்டி, ஆவதானம்பட்டி, கொண்டப்பள்ளி, பூவத்தி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள நெல் பயிர்களில் பரவலாக புகையான் நோய் தாக்குதல் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நெல் பயிர்களில் வேகமாக பரவும் இந்த புகையான் நோய் தாக்குதலுக்கு உண்டான பயிர்களை காப்பாற்ற பூச்சி மருந்துகளையும் பலமுறை தெளித்தும் கட்டுப்படுத்த முடியாததால் அறுவடைக்கு தயாரான நிலையில் உள்ள நெற்பயிர்களையும் இந்த புகையான் நோய் வேகமாக பரவி வருவதால் விவசாயிகள் மத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சார்பில் லஞ்ச ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சார்பில் லஞ்ச ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் ஆய்வாளர் ரவி தலைமை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கையில் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அப்போது லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம் என்ற கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் கிருஷ்ணகிரி பெங்களூரு சாலை வழியாக ரவுண்டானா சாலை வரை பேரணியாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் விழாவின் 18வது பதிப்பு கோலாகலமாக துவங்கியது. கோவை மாநகரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பன்முக சமூக உணர்வுகளை கொண்டாடும் விதமாக கடந்த 17 ஆண்டுகளாக கோவையை சேர்ந்த பல்வேறு அமைப்புகளும் கோயம்புத்தூர் மக்களும் இணைந்து கோயம்புத்தூர் விழா எனும் பிரம்மாண்ட திருவிழாவை நடத்தி வருகின்றனர். இன்று கோயம்புத்தூர் விழாவின் 18வது பதிப்பு இன்ஃபினிட்டி எடிஷன் என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இதில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், ஜி கிரியவனவர் IAS, Kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் IAS, Kovai மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் IPS ஆகியோர் விழாவை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வு ப்ரூஃப் பிளேட்ஸ் மாலில் உள்ள PPR திரையரங்கில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மருத்துவம், காசநோய், இரத்த அழுத்த, இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் அனைத்து மருத்துவ வசதிகளும் இம்முகாமில் செய்யப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் கலந்து கொண்டு அரசியல் கட்சித் தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து வசதி ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்ததற்கு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் படப்பை ஒன்றிய அலுவலகத்தில் மகளிருக்கான மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் கையொப்ப இயக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியா டான்ஸ்பிங் மற்றும் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் இணைந்து நடத்திய விழிப்புணர்வு கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் தலைமை தாங்கி விழாவில் ஏராளமான மகளிர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் சுசி ஹேர்ஃபர்ஸ் நிறுவனர் கயல்விழி கோவிந்தராஜ் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது இந்த விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், பெண்கள் பயன்பெறும் வகையில் மூலிகை பிராக்டர்கள் தயாரிக்கப்பட்டு செய்து பணியாற்றி வருவதாகவும், தொடர்ந்து அவர்கள் உடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் காஞ்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், இந்திய பிங் ஆர்த்தி ஆனந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவகங்கையில் பள்ளிவாசல் வளாகத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி காட்டு தலைவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா முகமது என்பவர் நேற்று மதியம் அந்த பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு ஜும்பா தொழுகைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது தொழுகை முடிந்ததும் உச்ச நீதிமன்றம் ஆணைப்படி புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டும் பழைய நிர்வாகிகளை தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் கேள்வி எழுப்பினார் ராஜா. அப்பொழுது இதை கேட்க நீ யார் என்று சில பேர் தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. ராஜா முகமது காவல்துறைக்கு தெரியப்படுத்தினார். உடனே காவல்துறையினர் அங்கு வந்து அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவம் பள்ளிவாசல் வளாகத்தில் நடந்ததால் பெரிய பரபரப்பு காணப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை நேஷனல் மாடல் பள்ளி குழுமம் சார்பில் மாணவ மாணவிகளுக்கான வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளி குழுமம் சார்பில் கேரியர் பாத் எனும் தலைப்பில் மாணவ மாணவிகளுக்கான வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு எந்தெந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம் என்று 20க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களின் மூலம் ஆலோசனை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் பங்கேற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் கார்த்திகேயன் மற்றும் PSG மருத்துவமனை கல்லூரி முதல்வர் சுப்பாராவ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே பேசினார். பெசன்ட் நகர் கடற்கரையில் கனரா வங்கி சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. பெசன்ட் நகர் கடற்கரையில் கனரா வங்கி சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கனரா வங்கி சென்னை வட்ட அலுவலகத்தின் துணை பொது மேலாளர் திரு சரவணன் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடக்கு மண்டல அலுவலகத்தின் பிராந்திய தலைவர் மற்றும் துணை பொது மேலாளர் திரு விஜய் சங்கர் மற்றும் தாம்பரம் மண்டல அலுவலகத்தின் பிராந்திய தலைவர் திரு டி ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். அப்பொழுது இந்நிகழ்வில் உரையாற்றிய திரு சரவணன் அவர்கள், விழிப்புணர்வு வாரம் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்படுவதாகவும், அனைவரும் தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் விழிப்புணர்வுடன் இருந்து ஊழலற்ற சமூகத்தை உருவாக்க ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பணி ஆலோசனைக் கூட்டம் பள்ளி கூட்டரங்கில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பணி ஆலோசனைக் கூட்டம் சாராட்சியர் சங்கீதா தலைமையில் வட்டாட்சியர் ஜவஹர் முன்னிலையில் பள்ளி வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த SIR பணி தொடங்கப்படும் என தேர்தல் ஆணையம் அண்மையில் அறிவித்துள்ளது. இதற்கான அணி நவம்பர் 4ஆம் தேதி தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை முன்னிட்டு அனைத்து தொகுதிகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் வாக்காளர் பதிவு அலுவலகம் வந்த மேல் பார்வையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது.
சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்தார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவருடைய அலுவலகத்தில் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய போது, செங்கோட்டையன் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டது ஏன் என்றும், அதேபோல் டிடிவி தினகரனை மற்றும் OPS ஆகியோர் கட்சிக்கு துரோகம் செய்ததால் தான் என்றென்றும் மேலும் நமது கட்சியில் இருந்து தொண்டு நமது அலுவலகத்தை அடித்து நொறுக்கிய காரணத்தினாலும் தான் அவரையும் கட்சி பதவியில் இருந்து அடிப்படை உறுப்பினர்களில் இருந்து நீக்கப்பட்டது என பேட்டியளித்தார். கோவையில் பேகா ஜுவல்லரி சார்பில் மணப்பெண்களுக்கான அழகு மிளிரும் தங்க நகை கண்காட்சி நவம்பர் 1, 2 கோவையில் நடைபெறுகிறது. தென்னிந்தியாவின் முதன்முறையாக மணப்பெண்ணுக்கான அழகு மிளிரும் தங்க நகை கண்காட்சியை கோவையில் பேகா ஜுவல்லரி நடத்துகிறது. இந்த கண்காட்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் பேகா கலை நயமிக்க பாரம்பரிய நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாபெரும் நகை கண்காட்சி கலாச்சாரத்தையும் கைவினை திறன்களையும் பிரதிபலிப்பதாக மட்டுமல்லாமல் பாரம்பரியத்தை சந்திக்கும் புதிய கண்டெடுப்புகளாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நுண்ணிய போல்கி தொகுப்புகள், மணப்பெண் வைர நகைகள், குந்தன் கலைத்திறன்கள், கோயில் தங்க நகைகள், குறைந்த அளவிலான பாரம்பரிய படைப்பு கண்காட்சிகள் என வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த துவக்க விழாவில் நிகழ்விற்கு கௌரவ விருந்தினராக கோவை எமால்ட் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் சீனிவாசன் பங்கேற்றார். மேலும் இதில் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் TRK Saraswati trap நிறுவனத்தின் பிரதிநிதி ஷாலினி பங்கேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய நந்தியாலயம் ஊராட்சியில் உள்ள தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் நந்தியாலயம் ஊராட்சியில் உள்ள தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசு முன்னிலை வகித்தார். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள குறைநிறைகளை விவாதித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆண்டு வரவு செலவு கணக்கு சரிபார்க்கப்பட்டது. இதில் சாலை வசதி, அரசு மதுபான கடையை இடமாற்ற கோரியும், நந்தியாலம் ஏரி கால்வாய் அகலப்படுத்துதல், மேல்ஷாரம் புறவழி சாலையில் உள்ள கழிவுநீர் கால்வாயை தூர்வாறுதல், தென்னிந்தியாலயம் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள பழுதடைந்த கிணற்றை மூட வேண்டும் உள்ளிட்ட 28 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி செயலாளர் மேகலா, அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஊராட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் ஆரப்பாக்கம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பேபி கன்னியப்பன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பழைப்பாளர்களாக ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய பற்றாளர் என். சத்தியவேலன் கலந்து கொண்டார். இதில் மின்விளக்கு வசதி, தண்ணீர் வசதி மற்றும் தற்போது மழைக்காலம் என்பதால் மழையினால் தேங்கும் தண்ணீரை உடனடியாக மோட்டார் வைத்து அப்புறப்படுத்த வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகள் வேண்டிய பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். விரைவில் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக தலைவர் உறுதியளித்தார். இதில் ஊராட்சி செயலாளர் திருமால் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் 32வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் 32வது பட்டமளிப்பு விழா வரும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பாவையர் அரங்கில் நடைபெறுகிறது. இந்த பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு இளங்கலை, முதுகலை மாணவிகள் 375 பேருக்கு நேரடியாக பட்டங்கள் வழங்குகிறார். இவ்விழாவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்கிறார். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக ஒடிசா மாநில பெம்ஹாம்பூர் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் கீதாஞ்சலி தாஸ் கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரையாற்றுகிறார். பல்கலைக்கழக துணைவேந்தர் கலா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக பதிவாளர் ஜெயப்பிரியா உள்ளிட்ட பேராசிரியை கலந்து கொண்டனர். காரைக்குடியில் பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் கூலிப்படையை சேர்ந்த 6 பேர் மற்றும் முக்கிய குற்றவாளிகள் இருவர் என 8 பேர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கடந்த 27ஆம் தேதி புன்னகர் பகுதியில் பாஜக பிரமுகரும் பொறியாளருமான பழனியப்பன் கட்டிடப் பணியில் பார்வையிட்டுக் கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த கூலிப்படையினர் அவரை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து பழனியப்பன் கொலை வழக்கில் கூலிப்படையை சேர்ந்த கோட்டைப்பாண்டி, ரியாஸ் என்ற உதயநிதி, மாதேஸ்வரன், செல்வகுமார் என்ற குட்டி செல்வா, அழகு, பிரபஞ்சன் ஆகிய கூலிப்படை கும்பலையும் கூலிப்படை பணம் கொடுத்து அமைத்து சாந்தகுமார், அவரது நண்பர் கத்திக்குத்து கணேசன் ஆகிய 8 பேரையும் அழகப்புரம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் கூலிப்படையை சேர்ந்த நந்திஸ் என்பவனை தேடி வருகின்றனர். கோவையில் குறைந்த விலைக்கு 100 பவுன் நகை தருவதாக கூறி 50 லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த வழக்கில் தலைமறைவாக இருந்த மேலும் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். தேனி கம்பத்தை சேர்ந்தவர் விஜய். இவரும் இவரது உறவினருமான பாண்டீஸ்வரன் இணைந்து பழைய தங்க நகைகள் குறைந்த விலைக்கு வாங்கி விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகின்றனர். இவ்விருவரும் கடந்த 2020ஆம் ஆண்டு கஞ்சா விற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு கிளை சிறையில் இருந்தபோது மதுரையை சேர்ந்த தர்மா என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் விஜய் தர்மாவும் கடந்த சில வாரத்திற்கு முன்பு இன்ஸ்டாகிராம் மூலம் பேசியுள்ளார். அப்பொழுது தான் பழைய தங்க நகைகளை வாங்கி விற்பனை செய்வதாக விஜய் கூறியுள்ளார். இதையடுத்து தர்மா கோவையில் ஒருவருடன் 100 பவுன் தங்க நகை உள்ளதாகவும் அதை 50 லட்சம் ரூபாய் கொடுத்து நாம் பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தர்மா விஜயிடம் கூறியுள்ளார். இதனை நம்பி விஜயும் பாண்டீஸ்வரனும் கடந்த 18ஆம் தேதி கோவைக்கு வந்துள்ளார். அப்பொழுது தர்மாவின் கூட்டாளிகள் எதிர் திசையில் காரில் அதிவேகமாக மோதுவது போல் வந்துள்ளனர். இதனையடுத்து தர்மா காரில் இருந்து பணத்துடன் இறங்கி எதிர் திசையில் வந்து தனது கூட்டாளிகளுடன் காரில் ஏறி தப்பி சென்று விட்டனர். இந்த சம்பவம் குறித்து விஜய் அளித்த புகாரின் பேரில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் மதுரையை சேர்ந்த தர்மா என்ற தர்மராஜ், டோலு என்ற வெங்கட் பிரபு, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த புலிப்பாண்டி என்ற பேச்சு, கோவை ஆலந்துறையை சேர்ந்த ஹரிபிரசாத் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.
திருப்பூர் திருமுருகன் பூண்டி அம்மாபாளையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் திருமுருகன் பூண்டி பூண்டி நகர கழக செயலாளரும் கிருஷ்ணசுவாமி என்கிற மூர்த்தி, பூண்டி நகர மன்ற தலைவர் குமார் ஆகியோர் தலைமையில் வார்டு பொதுமக்களுக்காக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர்கள், நகர கழக உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வந்தனர். பின்னர் முகாமில் பயன்பெற்ற பயனாளிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மீனாட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் மருத்துவ முகாமில் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட மீனாட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற மருத்துவ முகாமில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் 3 மருத்துவ பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகங்களை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வழங்கினார். திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் ராதாமணி சிவசாமி, விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி பணியாளர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பகுதியில் உள்ள மின்விளக்கு தார் சாலைகள், உயர்கோபுர மின்விளக்குகள், குடிநீர் போன்ற பிரச்சனைகளை கிராம சபை கூட்டத்தில் ஒரு பொதுமக்கள் எடுத்துரைத்தனர். பின்னர் அங்கிருந்த அதிகாரிகள் உடனடியாக இதற்கு உண்டான தீர்வு காணப்படும் என்று கூறினார். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவரும் ஆன்மீக பிரமுகரும் சமூக ஆர்வலருமான மருவூர் சின்னவர் செவ்வாடை பக்தர்களிடம் கள ஆய்வு மேற்கொண்டார். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவரும் ஆன்மீக பிரமுகரும் சமூக ஆர்வலருமான மருவூர் சின்னவர் மருவூர் ஆன்மீக குரு திரு செந்தில் அவர்கள் காஞ்சிபுரம் தமிழ்வார் தெருப்பகுதியில் உள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திற்கு இன்று வருகை புரிந்து அங்குள்ள செவ்வாய் பக்தர்களுக்கு கள ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நமது ஆலயத்திற்கு செவ்வாடை பக்தர்களை நாளுக்கு நாள் அதிகப்படுத்திவிட வேண்டும் எனவும், ஒவ்வொரு ஆண்டும் சக்தி மாலை அணிவித்து இருமுடி சுமந்து வரும் பக்தர்களிடம் அவர்களுடைய வருகை கூட்டிட வேண்டும் என்றும், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவின் புகழை அனைவருக்கும் ஒவ்வொருவரும் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் செவ்வாடை பக்தர்களை அவர் கேட்டுக்கொண்டார். இதில் ஆண்கள், பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட செவ்வாடை பக்தர்கள் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் செட்டிக்குளம் சாலை கிராம மக்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக பால் கேனுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. பெரம்பலூர் அருகே தம்பிரான்பட்டி கிராமத்தில் 70 ஆண்டுகளுக்கு இயங்கி வரும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தை மூடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதிதாக தொடங்கப்பட்ட மகளிர் பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் பால் ஊற்ற மறுத்தும் பால் உற்பத்தியாளர்களும் கிராமத்தினர்களும் இணைந்து பெரம்பலூர் செட்டிக்குளம் சாலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக பால் கேனுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
வழலூர் பகுதியில் மத்திய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு வார நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வழலூர் ஊராட்சியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் யுனைடெட் இந்திய இன்சூரன்ஸ் சென்னை மண்டல அலுவலகத்தின் சார்பாக ஊழல் தடுப்புணர்வு விழிப்புணர்வு நடைபெற்றது. மேலும் வழலூர் கிராமத்தில் நடைபெற்ற சிறப்பு கிராம கூட்டத்தில் காப்பீட்டு விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு விழிப்புணர்வு ஆகிய இரண்டு முக்கிய அம்சங்களை குறித்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் தலைமை தாங்கினார். யுனைடெட் இந்திய இன்சூரன்ஸ் சந்தீப் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை அலுவலகம் ஊழல் தடுப்புத்துறை முதன்மை மேலாளர் பாஸ்கர், மண்டல மேலாளர்கள் பேபிசுதா, சந்திரா சீனிவாசன் மற்றும் ஊழல் தடுப்பு மேலாளர் ஸ்ரீதர் கலந்து கொண்டார். தேனி மாவட்டம் கம்பத்தில் முல்லை பெரியாறு அணையை பாதுகாப்பு பணியில் உள்ள கேரள காவல்துறையினர்களை உடனடியாக நீக்கிவிட்டு துணை ராணுவப் படையை நியமிக்க வேண்டும் என்று பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு வாழ்வாதாரமாக விளங்கும் முல்லை பெரியாறு அணையை பாதுகாப்போம் என்ற தலைப்பின் கீழ் இன்று தேனி மாவட்டம் கம்பத்தில் இருந்து தமிழக கேரள எல்லையான குமுளியை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று கம்பம் காந்தி சிலையில் இருந்து தமிழக கேரள எல்லையான குமுளி நோக்கி பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் ஊர்வலம் செல்ல துவங்கினர். இந்த ஊர்வலமானது காந்தி சிலையில் துவங்கி வஉசி திடல் வழியாக மெயின் ரோடு பகுதியில் நடைபெற்றது. ஈரோடு மாநகராட்சி கமிஷனரிடம் ஈரோடு கிளார்க் அசோசியேஷன் கனி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் மனு அளித்துள்ளன. ஈரோடு கிளர்க் வணிக அசோசியேஷன் கனி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம், அனைத்து வணிகர் சங்க தலைவர் ராஜமாணிக்கம், ஈரோடு மாவட்ட தங்கம் வெள்ளி வைர நகை வியாபாரிகள் சங்கம் செல்வகுமார் சுதாகர் ஆகியோர் ஈரோடு கமிஷனர் அபித் ஜெயினிடம் நாங்கள் முன்னரே GST பதிவு செய்து தொழில் செய்கின்றோம் என்றும், மேலும் தொழில் வரி கட்டுகிறோம் என்றும், மேலும் எங்களை ட்ரேடிங் டு லைசன்ஸ் எடுக்க சொல்லி மிரட்டுகிறார்கள் என்றும், மேலும் தொழில் ஜப்தி என்று எங்களிடம் வாதாடுகிறார்கள் என வணிகர்கள் திரளாக வந்து மனு அளித்துள்ளனர். ஈரோட்டில் குழந்தைகளுக்கு இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ஈரோடு வாசன் கண் மருத்துவமனையில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இலவச கண் பரிசோதனை செய்யப்படும் என தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் டாக்டர் மனோரமா பேசும்போது, மாணவர்கள் அதிக மொபைல் மற்றும் டிவி போன்றவைகளை பயன்படுத்துவதால் அவர்களுடைய பார்வை குறைபாடு ஏற்பட வழிவகை உள்ளதாகவும், மேலும் வருடம் ஒரு முறை கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும், அதற்காக வாசன் கண் மருத்துவமனை 3ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை குழந்தைகளுக்கு இலவசமாக பரிசோதனை மற்றும் சலுகைகள் விலையில் கண்ணாடிகளும் வழங்கப்படும் என்றும் கூறினார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்துள்ள விஸ்வநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ட்ரெசர்ஜிலேன் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்துள்ள விஸ்வநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ட்ரஸ்ட் ஐலண்ட் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் வே. ஜெயபாலன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளும் தெரிவித்துக் கொண்டனர். இதில் பள்ளியின் வளர்ச்சியின் ஒரு பகுதியாக விளையாட்டு மைதானத்திற்கு மின் விளக்குகள் பொருத்துவதற்காக தனது சொந்த செலவில் ரூபாய் 50,000 வழங்கி சிறப்பித்துள்ளார்.
மதுரையில் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் மதிய உணவு வழங்கும் திட்டத்தின் கீழ் 600வது நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் தினமும் 1000 நபர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை தொடங்கி 600வது நாள் நிறைவு விழாவும் 601வது நாள் தொடக்க நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி தலைமையில் மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியின் ட்ரஸ்ட் சேர்மன் பிரேமலதா அவர்களுக்கு சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டார். மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் சக்கிமங்கலம் ஊராட்சியில் உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் சக்கிமங்கலம் ஊராட்சி சமத்துவபுரத்தில் உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி செயலாளர் மணிகண்டன் தலைமையில் சுகாதாரத்துறை ஊழியர்கள், அனைத்து துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சியில் குடிநீர் சாக்கடை வசதி, சாலை வசதி செய்து தரக்கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறையின் சார்பில் காய்ச்சல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தமிழகம் முழுவதும் பாமக செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் பாமக செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தேர்தலை எதிர்கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகிவிட்டது என்பதை உணர்த்தவே இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்றும், மேலும் அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார்கள் என்றும், மேலும் யாருடன் கூட்டணி என்பதை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் முடிவு செய்வார்கள் எனவும் பேசினார். அரியலூர் மாவட்டத்தில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தாப்பழூர் ஒன்றியத்தில் உள்ள சித்தமல்லி தீர்த்தக்கத்தினை பார்வையிட்டார். நீர்த்தேக்கத்தின் பரப்பளவு, பாசன வசதி பெறும் விவசாய நிலங்கள் குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் அரியலூர் மாவட்டத்தில் சோழர் பாசன திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வலியுறுத்தி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.